අලුත්ම ෆන් බ්ලාස්ට් අරගෙන සෝෂල් වෙන්න. Facebook, WhatsApp, YouTube unlimited යන්න. අමතර ඩේටාත් දෙනවා අපි අලුතින් ඔන්න. ඔයාලත් ඩයලොග් ෆන් බ්ලාස්ට් ඇක්ටිවේට් කරන්න.
හඳුන්වා දෙන ඩයලොග් ෆන් බ්ලාස්ටර් අලුත්ම ප්ලෑන් එක. Unlimited Facebook, WhatsApp, YouTube එක අමතර ජී බී තුනක් මාසෙටම රුපියල් පන්සිය හතළිස් හතක් පමණයි. අදම ඇක්ටිවේට් කරගන්න.
වාසිදායකතම අන්ලිමිටඩ් මොබයිල් ප්ලෑන් ලබා දෙන ශ්‍රී ලංකාවේ අංක එකේ ජාලය ඩයලොග්.
கொட்டுமாலையிலும் ஆயிரக்கணக்கான மக்கள் மாவீரர் தின நிகழ்வுகளில் நேற்று பங்கு கொண்டிருந்தனர்.
பணிக்கோடு விடுக்கின்ற அறிவித்தல். மாவீரர் நாள் நினைவேந்தல்களுக்காக.
சீரற்ற காலநிலை காரணமாக கிளிநொச்சி மாவட்டத்தில் ஆயிரத்தி இருநூற்றி எழுபத்தி இரண்டு குடும்பங்களைச் சேர்ந்த நாலாயிரத்தி இருநூற்றி எண்பத்தி ஏழு பேர் பாதிக்கப்பட்டுள்ளதாக மாவட்ட அரசாங்க அதிபர் தெரிவித்தார். ஐந்து நலன்புரி நிலையங்களில் நாற்பது குடும்பங்களைச் சேர்ந்த நூற்றி பத்தொன்பது பேர் தங்க வைக்கப்பட்டுள்ளதாகவும் மாவட்ட அரசாங்க அதிபர் எஸ் முரளிதரன் தெரிவித்தார். இரணைமடு குளத்தின் அனைத்து வான்கதவுகளும் திறக்கப்பட்ட நிலையில் தாழ்நில பகுதிகள் வெள்ளத்தில் மூழ்கியுள்ளன. குறித்த பகுதி மக்கள் நலன்புரி முகாம்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. சீரற்ற காலநிலை காரணமாக ஒன்பது மாவட்டங்களுக்கு மண் சரிவு அபாய முன்னெச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளதுடன் நான்கு மாவட்டங்களுக்கு சிவப்பு எச்சரிக்கையும் விடுக்கப்பட்டுள்ளது. தேசிய கட்டட ஆராய்ச்சி நிர்வாகம் விடுத்துள்ள அறிக்கைக்கு அமைய கண்டி, மாத்தளை, நுவரெலியா, கேகாலை, இரத்தினபுரி, பதுளை, Colombo, கம்பகா மற்றும் குருநாகல் மாவட்டங்களுக்கு மண் சரிவு அபாய முன்னெச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இதன்படி கண்டி மாவட்டத்தின் பாத்தகேவாகெட்ட, ஹரிஸ்பத்துவ, மெததும்பர, உடபலாத்த, பகத்ததும்பர, உடதும்பர, தெல்தோட்டை, தொழுவ, எட்டினுவர, உடனுவர, கண்டி மற்றும் கங்கவிட்ட கோரளி ஆகிய பிரதேச செயலாளர் பிரிவுகளுக்கு உட்பட்ட பகுதிகளுக்கு சிவப்பு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது.
அத்துடன் மாத்தளை மாவட்டத்தின் பல்லேபொல, ரத்தோட்டை, அம்பன்கங்க கோரளை, உக்குவளை, வில்கமுவ, நாபுல, எட்டவத்த மற்றும் லக்கல வல்லேகம் ஆகிய பிரதேச செயலாளர் பிரிவுகளுக்கும் நுவரெலியா மாவட்டத்தின் வலப்பனை பிரதேச செயலாளர் பிரிவுகளுக்கு உட்பட்ட பகுதிகளுக்கு மண் சரிவு அபாய சிவப்பு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. நாட்டில் தொடர்ந்து பெய்து வரும் அடைமழையையும் பொருட்படுத்தாமல் அஸ்வசும நலன்புரி திட்டத்துக்கான விண்ணப்பங்களை பெற்றுக்கொள்ள பெருமளவான மக்கள் நுவரெலியா பிரதேச செயலகத்தில் குவிந்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அஸ்வசும நலன்புரி திட்டத்துக்கான புதிய பயனாளிகளை தெரிவு செய்வதற்காக புதிய அரசாங்கத்தினால் வழங்கப்பட்ட விண்ணப்பங்கள் நுவரெலியா பிரதேச செயலகத்தில் நேற்று முதற் தடவையாக வழங்கப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன் காரணமாக பெருமளவான மக்கள் விண்ணப்பங்களை பெற்றுக்கொள்ள வருகை தந்ததாக நுவரெலியா பிரதேச செயலகம் தெரிவித்துள்ளது. மேலும் பெருமளவான மக்கள் கூட்டத்தை சமாளிக்க டோக்கன் கொடுக்கப்பட்டு விண்ணப்பங்கள் பூர்த்தி செய்யப்பட்டு அந்த இடத்திலேயே ஏற்றுக்கொள்ளப்பட்டுள்ளது. மேலும் வாரத்தின் திங்கள் மற்றும் புதன்கிழமைகளில் விண்ணப்பங்களை பெற்றுக்கொள்ள முடியும் எனவும் நுவரெலியா பிரதேச செயலகம் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. நிலவும் சீரற்ற காலநிலை காரணமாக கல்வி பொதுத்தராதர உயர்தர பரீட்சையை எதிர்வரும் டிசம்பர் மாதம் மூன்றாம் திகதி வரை ஒத்திவைப்பதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பான கலந்துரையாடல் கல்வி அமைச்சர் பிரதமர் ஹரிணி அமரசூரிய தலைமையில் நேற்று இடம்பெற்றதாக பரீட்சைகள் ஆணையாளர் நாயகம் அமி ஜெயசுந்தர தெரிவித்தார். எதிர்வரும் டிசம்பர் மாதம் மூன்றாம் திகதி வரையான ஆறு நாட்களுக்கான பரீட்சைகள் எதிர்வரும் டிசம்பர் மாதம் இருபத்தோராம் திகதி ஆரம்பமாகும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். அதற்கமைய நவம்பர் மாதம் இருபத்தி ஏழாம் திகதி இடம்பெறவிருந்த பரீட்சை டிசம்பர் மாதம் இருபத்தோராம் திகதியும், நவம்பர் இருபத்தெட்டாம் திகதி இடம்பெறவிருந்த பரீட்சை டிசம்பர் இருபத்தி மூன்றாம் திகதியும், நவம்பர் இருபத்தொன்பதாம் திகதிக்கான பரீட்சை டிசம்பர் இருபத்தி ஏழாம் திகதி இடம்பெறும் என அவர் தெரிவித்துள்ளார். அத்துடன் நவம்பர் முப்பதாம் திகதி இடம்பெறவிருந்த பரீட்சை டிசம்பர் இருபத்தெட்டாம் திகதியும், டிசம்பர் இரண்டாம் திகதி இடம்பெறவிருந்த பரீட்சை டிசம்பர் முப்பதாம் திகதியும், டிசம்பர் மூன்றாம் திகதி இடம்பெறவிருந்த பரீட்சை டிசம்பர் முப்பத்தோராம் திகதியும் இடம்பெறும் என பரீட்சைகளை ஆணையாளர் நாயகம் அமி ஜெயசுந்தர தெரிவித்தமை குறிப்பிடத்தக்கது. இலங்கைக்கான டீசல் வழங்குவதற்கான ஒப்பந்தத்தை சிங்கப்பூரின் விபி எனர்ஜி நிறுவனத்திற்கு வழங்குவதற்கு அமைச்சரவை அனுமதி அளித்துள்ளது. இதற்கமைய எதிர்வரும் டிசம்பர் பதினைந்தாம் திகதி முதல் அடுத்த வருடம் ஜூன் மாதம் பதினான்காம் திகதி வரையிலான ஆறு மாத காலத்திற்கு இலங்கைக்கான டீசலை வழங்க அந்த நிறுவனத்திற்கு அனுமதி கிடைத்துள்ளது.
இலங்கை கனியவள கூட்டுத்தாபனத்தின் பதிவு செய்யப்பட்ட விநியோகஸ்தர்களிடமிருந்து பெறப்பட்ட விலை மனுக்களை தொடர்ந்து இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக அரசாங்கம் தெரிவித்துள்ளது. இதேவேளை ஆறு மாத காலத்திற்கு நான்கு கப்பல் டீசல் தொகைகளை இறக்குமதி செய்வதற்கான ஒப்பந்தத்திற்காக சிங்கப்பூரின் விபி எனர்ஜி நிறுவனம் விலை மனுவை சமர்ப்பித்துள்ளது. அமைச்சரவையால் நியமிக்கப்பட்ட விசேட கொள்முதல் குழுவின் பரிந்துரைகளின் அடிப்படையில் குறித்த ஒப்பந்தத்தை அந்த நிறுவனத்திற்கு வழங்குவதற்கு அமைச்சரவை அனுமதி வழங்கியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. ஏவுகணை அச்சுறுத்தல் காரணமாக நாடு முழுவதும் தாக்குதல் எச்சரிக்கை அறிவிக்கப்பட்டுள்ளதாக உக்ரைன் ராணுவம் தெரிவித்துள்ளது. உக்ரைனின் பல பகுதிகளை குறிவைத்து ஏவுகணை தாக்குதல் முன்னெடுக்கப்பட்டுள்ளதாக தற்போது தகவல் வெளியாகியுள்ளது. இந்த நிலையில் கார்கிவ், ஒடேசா பகுதிகளுக்கு ஏவுகணை தாக்குதல் நடாத்தப்பட்டுள்ளதை உக்ரைன் விமானப்படை உறுதி செய்துள்ளது.